Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கல்யாண வீட்டு முட்டைகோஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்ன தான் நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து செஞ்சாலும் நம்ம முட்டைகோஸ் பொரியல்லாம் தொடவே மாட்டோம். ஆனால் கல்யாணத்தில் மட்டும் நல்லா எடுத்து நல்லா சாப்பிடுவோம். அந்த டேஸ்ட்டில் எப்படி இந்த முட்டைகோஸ் பொரியல் செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முட்டைகோஸ் கட் பண்ணும்போது அது தனித்தனியாக அந்த பீஸ் வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக இருக்கணும். அதுக்காக ஒரு ஈஸியான மெத்தட் இது வந்து ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்னு நினச்சிக்காதீங்க. முட்டைகோஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ, நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்து செஞ்சுருக்கேன். ஒரு அரை கிலோ இருக்கும். ஃபஸ்ட்டு முட்டைகோஸ் நடுவில் இருக்கிற தண்டை எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதோட இலைகள் பாருங்கள் தனித்தனியாக இந்த மாதிரி வரும். அதை அப்படியே லைட்டாக இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை அடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், ஈஸிலாம் ஈஸி தான், சாரி கஷ்டம்லாம் கிடையாது. இப்படி அடுக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வச்சு அப்படியே சன்னமாக கட் பண்ணிங்கன்னா சூப்பராக கட் பண்ணி ஆகும். அதாவது ஒவ்வொரு பீஸும் அப்படியே தனித்தனியாக இருக்கும், எல்லாமே ஒன்று போல் வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக இவ்வளோ ஸ்லோவாக நான் காட்டுறேன். ஆனால் நீங்கள் செய்யும்போது அது ஸ்பீடாக செஞ்சிடலாம். இதே போல் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறமா செய்யுங்க. ஆனால் கட் பண்ணுற மெத்தடும் வந்து நமக்கு இதாக, ஏன்னா மாஸ்டருங்க, அதாவது கடையில் செய்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து அந்த கட் பண்ணுறது ஈஸியாக பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. இந்த மெத்தட் வந்து உங்கள் எல்லாருக்குமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். பாருங்கள், தனித்தனியாக இந்த முட்டைகோஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இதை செஞ்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கல்யாணத்துலலாம் பார்த்திங்கன்னா வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டுவாங்க ஒரு சிலரில். நம்ம வந்து இப்போ தண்ணிலாம் எதுவும் வடிகட்ட போகிறதில்ல. இதை இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கம்மியான அளவில் ஒரு முக்கால் லிட்டர் போல் தண்ணி கொதிக்க வச்சுட்டு, ஒரு லிட்டர் இருக்கும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே இட்லி தட்டு வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண முட்டைகோஸ் இது மேலே அடுக்கிக்கலாம். அடுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ரொம்ப அதிக நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லை. முட்டைகோஸ் பொரியலும் நமக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம தனியாக காய போட்டு வதக்கும்போது எப்படினாலும் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகும். இது போல் செஞ்சு பாருங்கள், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நமக்கு முட்டைகோஸ் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ வெந்துட்டுருக்கு. நான் வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். வேக வச்சு வடிக்கும்போது நமக்கு அந்த முட்டைகோஸில் உள்ள த சத்துலாம் வேஸ்ட் ஆகும். இது போல் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக நமக்கு வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துகிட்டு இப்போ தாளிக்க வேண்டியதுதான். பாருங்கள், வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு அரை டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போடுங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். இது இன்னொரு மெத்தட், இது வந்து கருவேப்பிலை ஒரு கத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி போடுங்க. ஒரு நாலு மிளகாய் நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாது, ஒரு அரைப்பாகம் மட்டும்தான் வதங்கணும். இந்த ஸ்டெப்லாம் கவனமாக கவனிச்சுட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு அரைப்பாகம் மட்டும் நான் காட்டுறேன் பாருங்கள். அந்தளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம்.
கல்யாண வீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வேக வச்சு சேர்ப்பாங்க, அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரு சிலர் வந்து எதுவுமே சேர்க்காம வெறும் முட்டைகோஸ் மட்டும் சேர்ப்பாங்க. இது ஒரு மெத்தடு. ரெண்டு மெத்தடு இருக்குது. இப்போ முட்டைகோஸ் சேர்த்துட்டு காய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம்லாம் குக் பண்ண வேண்டாம். சும்மா ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு கடைசியாக தேங்காய் பூ போட்டுக்கணும். தேங்காய் வந்து துருவி போடுங்க, மிக்சியில் அரைச்சி போடாதீங்க. அப்பயே ஃப்ரெஷ்ஷாக வந்து உடச்சி அதுக்கப்புறமா துருவி போட்டிங்கன்னா தான் அந்த முட்டைகோஸ் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நமக்கு வதக்குனா போதும். உங்களுக்கு கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சு செய்கிற மாதிரி இருந்தாலும் சும்மா கொஞ்சமாக ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் வேக வச்சு இது கூட சேர்த்திங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக கொத்தமல்லி இலை சேருங்க. சேர்த்துட்டு கலந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்துட்டு நம்ம துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா தாராளமாக ஒரு கால் மூடியை விட அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதிக நேரம் கிளறக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு நிமிஷம் கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையில் கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியல் தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். இது வந்து குழந்தைங்க முதல்ல பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பேசும்போது ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சாரிங்க, ஏன்னா அவசரமாக நாங்கள் வெளியில் கிளம்புறோம், அதுக்காக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். Thank you.